Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருமாவளவன் கட்சியில் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னாக்க எம்எல்ஏ பாலாஜி, திருப்போரூர் எம்எல்ஏ, அவர் ஒரு கருத்து பதிவிட்டிருக்காரு. விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் அவர் ஜெயலலிதாவின் நினைவு நாளுக்கு ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. வன்னியரசு அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை புறக்கணிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. இது கட்சிக்கு வெளியிலிருந்து வர விமர்சனங்களுக்கு அளிக்கக்கூடிய பதிலா, இல்லை கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்திக்கக்கூடிய விஷயமா?
உள்கட்சி ஜனநாயகம் விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து அப்படியே ஒளிர்கிறது அப்படின்னு எடுத்துங்க. வேற வந்து என்ன சொல்கிறது, வன்னியரசு போடுற அந்த சமரச பாயாசம் முதல் வந்து ட்ரோல் ஆகுது. அம்பேத்கர் பற்றிய நூல் வெளியீட்டு விழாவில் ஏன் திருமாவளவன் கலந்து கொள்ளவில்லை என்று திருமாவளவனே சொல்லிவிட்டது போல அவர் ஒரு பதிவு போடுறார். அதாவது அந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளாததற்கு காரணம் வேறு எந்த அழுத்தமும் இல்லை, ஒரு கொள்கை புரிதலற்ற ஒரு அரசியல் தலைவர் அவர் பங்கேற்கிற அந்த விழாவில் எங்கள் கட்சி தலைவர் கலந்து கொள்ள மாட்டார். இவர் போடுறார், வம்படியாக அது போடுறார். வன்னியரசு என்ன போடுறார்? விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வைத்திருக்கிறார், இன்னொரு பக்கம் பகவத்கீதை பிடித்திருக்கிறார். ஸோ இப்படி இரண்டு புத்தகத்தையும் பிடித்திருக்கிற கொள்கை புரிதலற்ற ஒரு தலைவர் பங்கேற்கிற அந்த நூல் வெளியீட்டு விழாவில் தான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று திருமாவளவன் சொன்னதாக போடுகிறார். திருமாவளவன் அப்படி சொல்ல, அவருக்கு வந்து புரிதல் இல்லைன்னு சொன்னார். யாரு? விஜய்க்கு புரிதல் இல்லைன்னு சொன்னது இதை தான் மீன் பண்ணுறதை நம்ம எடுத்துக்கலாம். சரி,
இல்லை, அது இந்த விளக்கம் கூட என்னன்னா, திமுகவுடைய நிர்பந்தத்தால் விசிகா புறக்கணிக்கிறதா அப்படின்ற ஒரு ட்ரோல் ஆகுது.
ஆ
அதுக்கு தான் வன்னியரசுடைய இந்த பதிவு இருக்கிற மாதிரி தெரியுது.
அதுதான் சரி. வன்னியரசு இந்த பதிவு போட்ட பிறகு ஆதவ் அர்ஜுன் ஒன்று போடுறார். யாருக்காக? இந்த வன்னியரசு இந்த தகவலை பதிவு செய்த பிறகு, இதெல்லாம் மீடியாவில் வெளிச்சத்துக்கு வந்த பிறகு, எல்லாம் பிரேக்கிங் நியூஸ் பிளாஷ் நியூஸ் வந்த பிறகு, சமரச பாயாசம் கிண்டுகிற நபர் விஜய், அவர் மீது வன்னியரசு தாக்கு, இப்படியெல்லாம் ட்ரோலான பிறகு அவருக்கு பதிலடியாக நீங்கள் திமுக சொல்லித்தான் இந்த நூல் வெளியீட்டில் கலந்து கொள்ளவில்லை என்பதை மறைத்து நடிகர் விஜயை சமரச பாயாசம்னு நீங்கள் கேலி பண்ணுவதை ஆதவ் அர்ஜுன் விரும்பலை. அவர் பதிவு போடுறாரு. இன்னைக்கு டிசம்பர் ஐந்து ஜெயலலிதா நினைவு தினம். அரசியல் களத்தில் களமாடிய பெண் ஆளுமை. அரசியலில் ஆண்கள் ஆதிக்கம் மேலோங்கியிருந்த காலத்தில் களமாடிய ஒரு பெண் ஆளுமை ஜெயலலிதா. தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றிலேயே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு அதில் வெற்றியும் கண்ட ஒரே ஆளுமை என்று பெயர் போன தலைவி ஜெயலலிதா. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவு தினத்தை ஒட்டி விசிகா துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் இவர் போடுறார். இந்த பதிவு அவர் எதேச்சியாக போடல. வன்னி அரசு விஜயை கிண்டல் செய்தது ஆதவ அர்ஜுனுக்கு பிடிக்கல.
அதாவது விஜயை கிண்டல் செய்ததை விட திமுக அரசுக்கு சாதகமாக வன்னியரசு பேசுகிறதா திமுகவை ஒரு வகையில் டேமேஜ் பண்ணுன்றது
ஆமா, திமுக ஒரு வகையில டேமேஜ் இல்லை. நீங்க திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு, ஒரே ஆளுமை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்ற ஒரே ஆளுமைனா அது திமுக தலைவர் கலைஞர் இல்லை, திமுக தலைவர் ஸ்டாலின் கிடையாது அப்படின்னு சொல்றாருன்னா, இவர் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ இல்லை கூட்டணி விஷயமாகவோ இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அந்த அந்தஸ்தில் போவாரா? உள்ள நுழைய விடுவாங்களா? இனிமேல் அறிவாலயத்தில் ஆதவ் அர்ஜுன் போனால் என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும்? நேற்று கூட நம்ம பேசணும், யார் நாடகம் ஆடுகிறார்கள், ஆதவ அர்ஜுனா திருமாவான்னு. ஒருவேளை திமுக கூட்டணியில் தொடர்ந்து பொது தொகுதி வாங்கி ஆதவ அர்ஜுன் போட்டியிட்டால் அந்த தொகுதியில் வந்து திமுக எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு தெரியும். இப்போ இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, இந்த ரெண்டு இணையதளத்துக்கு வந்த பிறகு மூணாவதாக Thiruporur M L A S S Balaji ஒரு அவர் ஒரு ரெண்டே முக்கால் மணிக்கு இன்னைக்கு போடுறார். துடுப்பு போடாமல் படகில் கேளிக்கையாக அமர்ந்திருப்பனால் மட்டுமே படகை உலுக்கி நிலை குலைய செய்ய முடியும். இது யாருக்கு? இது இதில் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த தகவல் இருக்கு, ஆங்கிலத்தில் போட்டிருக்கார், அப்படியே தமிழில் இது மொழி மாற்றம் பண்ணியிருக்கார்.
இல்லை. இந்த துடுப்பு போடாமல் கேளிக்கையாக உட்காந்துருக்கிற நபர்ன்றது சொல்கிறது யாரை சொல்ல வர்றாரு அவர்? ஆதவ அர்ஜுனையா, திருமாவளவனையா, வன்னியரசையா?
தெரியல, அவங்க கட்சிக்கு தான் வெளிச்சம். இப்போ இவங்க உள்கட்சி ஜனநாயகமா உள்கட்சி சண்டையா? நீங்க துடுப்பில் வந்து சும்மா அமர்ந்திருப்பவன், துடுப்பு போடாமல் அமர்ந்திருப்பவன், வேடிக்கையாக அமர்ந்திருப்பவன் தான் படகை உலுக்கி நிலைகுலை செய்ய முடியும்னா, ஆதவ் அர்ஜுன் எங்கள் கம்பெனி படகுல உட்காந்துக்கிட்டு துடுப்பு போடாமல் படகை ஆட்டி நிலைகுலை செய்ய வைக்கிறார். தன்னுடைய கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரையை, ஆலோசனையை திருப்பூர் எம்எல்ஏ பாலாஜி இப்படி சொல்லியிருக்கார். அப்படி தான் எடுத்துக்க முடியும், வேறு எப்படி எடுத்துக்கிறது? எனக்கு புரியல. இந்த உள்கட்சி ஜனநாயகத்தை, உள்கட்சி சண்டையை அவர் வந்து ரசிக்கிறாரா யார் திருமாவளவன்? அல்லது நீங்கள் நேற்று ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கை விட்டார், அநியாய அறிக்கை அது. பூத்துக்கு பூத்துக்கு இடைத்தேர்தல் போது நீங்கள் வந்து கமிட்டி போட்டு அமைச்சரை அப்பாயின்ட் பண்ணி நீங்கள் மைக்ரோ மெக்கானிசம் அளவுக்கு வேலை செஞ்சு தொகுதியை தக்க வைக்கிறீங்க. ஆனால் மழை வெள்ள காலத்தில், புயல் வெள்ள காலத்திலலாம் வந்து இப்படி செயலன்னு கேலி பண்ணுது திமுககாரன்னு ரசிக்க மாட்டான். இந்த நேரத்தில் இப்படி கட்சிக்காரங்க அடிச்சுக்கிறாங்களே, இது என்ன பண்ண போகிறார் திருமா தெரியல.
இல்லை, இது இதுக்கப்புறமும் திமுக என்ன பண்ணும் அப்படின்றது ஏதாவது இருக்கா?
திமுக ரொம்ப அமைதியாக இருக்கும். திமுக வந்து வலிந்து போய் அந்த கூட்டணியை வெளியே தள்ளுவதற்கு விரும்பாது. நீங்கள் அதாவது காரணம், இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க கண்டிப்பாக திமுக ஒன்றும் லேசுப்பட்ட கட்சி அல்ல. இவங்க வந்து ஆர்எஸ் பாரதி வந்து சும்மா இருப்பாரா? எந்த பக்கம் வருஷம்னாலும் பற்றிக்கிறவர் அவர், அவர் கூட அமைதியாக இருக்கார். எல்லாத்துக்கும் என்னென்னா தேர்தல் நெருங்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எந்த கட்சி போகுது எந்த கட்சி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து சிக்கலை வந்து நம்மளாக போய் பிடிச்சிக்க வேண்டாம், போகிற வழிக்கும் போட்டோன்னு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக அங்கே அரசாங்கம் இருப்பது போன்றும் இந்துக்கள் ஒரு போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. என்ன அங்கே பிரச்சனை நிலவுது? ஆனால் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பாஜக இங்கேயே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்படி இருக்கும்போது வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை உண்மையிலேயே இந்துக்களுக்கு சிக்கலாக இருந்ததுன்னா பிரதமர் அமைதியாக இருப்பாரா?
அதாவது வங்கதேசத்தில் முகமது ஹசீனா தலைமையிலான ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது இந்த வேலை வாய்ப்பில் அவங்க வந்து முன்னாள் சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு விவகாரத்தில் பிரச்சனை வெடித்தது. அது வந்து ஒரு கலவரமாக மாறி போராட்டம் வெடித்து ஊர்வலமாக வந்து ஷேக் ஹசீனாவுடைய இல்லத்தை நோக்கி இந்த கலவரக்காரர்கள் வந்த பிறகு அவரால் அங்கே இருக்க முடியல, ஓடி வந்து இந்தியாவில் தஞ்சம் அடைந்து விட்டார். டெல்லியில் இப்போ தங்கியிருக்கிறார். இப்போ பிரச்சனை என்னென்னா, அந்த இடத்துல ஹசீனா வெளியேறிய பிறகே இந்துக்களுக்கு பாதுகாப்பில்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கலவரங்கள் வெடித்து கொண்டிருந்தன. அதுக்கு இங்கே இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூட கண்டனம் தெரிவித்திருந்தார். நீங்கள் ஒரு புதிய ஆட்சி அமைகிற வரை கலவரக்காரர்களை கட்டுப்படுத்த வேண்டும், தேவையில்லாமல் இந்துக்கள் மீது வன்முறை ஏவிவிட வேண்டாம், அந்த நாட்டு இராணுவம் இதை வந்து கவனிக்கணும், அந்த நாட்டுடைய இடைக்கால ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தவர்கள் இதை வந்து பார்த்து கொள்ள வேண்டும்னா அறிக்கை விட்டார். நிறைய பேர் பேசிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னா, இந்த நவம்பர் மாதம் ஒரு இஸ்லாமிய பிரமுகர், அவர் ஒரு தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு நபர், உஸ்மான் அலி அப்படிங்கிறாங்க. அவர் வந்து இந்து சமூகத்திற்கு எதிராகவும் இஸ்கான் அமைப்புக்கு எதிராகவும் ஒரு ஏதோ ஒரு பதிவிடுறார், அவர் ஏதோ ஒரு போஸ்ட் போடுறார். உடனே இந்த உஸ்மான் அலி வியாபாரம் பண்ணுற கடையை அந்த சுற்றிலும் இந்துக்கள் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இங்கே தான் சிக்கல். அங்கே ஏற்கனவே அந்த நாடு சரியாக இல்லை, யாரோ ஒரு நபர் வந்து வேண்டுமென்றே வம்பு சண்டையை வளைத்து இழுக்கிறார். இந்த உஸ்மான் அலி எதுக்கு பதிவு போடுறார் தெரியும். இஸ்கான் அமைப்புக்கு எதிராக அவர் பதிவு போடுகிறார் என்றால் கலவரத்துக்கு அவர் தயார் என்கிறார். அப்போ இவங்க எதுக்கு போய் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணோம்? சரி, கண்டனம் பதிவு பண்ணுங்க. அங்கே அதை கலவரமாக வெடித்து ஒன்பது வங்கதேச அதிகாரிகள் காயமடைகிறார்கள், ஆசிட் வீச்சு வீசப்படுகிறது, ஒரு அறுநூறு எழுநூறு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இப்போது வம்படியாக போய் இந்த அமைப்பினர் அங்கே கலவரம் செய்ததால், கலாட்டா பண்ணதால் சிக்கல் வெடிக்குது. இப்போது தேவையில்லாமல் இந்து மக்கள் மீது வங்கதேச கும்பல் கடுமையான தாக்குதல் நடத்துகிறது. அந்த காணொலியெல்லாம் பார்த்தா உண்மையிலே எந்த மனிதனும் இப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை அனுமதிக்க மாட்டான். கல்லூரியில் படித்துவிட்டு வெளியே வருகிற இந்து மாணவர்களை அந்த வங்கதேச மாணவர்கள் கட்டை இரும்பு எடுத்துக்கொண்டு அடிக்கிற காட்சி கோரமாக இருக்கிறது. உண்மையிலே அந்த நாடு இந்து மக்கள் மீது இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்தும் போது இதெல்லாம் சரியில்லை. மாணவர்கள் நீங்கள் வந்து இப்படி அடித்து கொள்வதால் நாமளே பலவீனமாக இருக்கோம், பொருளாதார சிக்கல் இருக்கும், நாடு வந்து நிலையான ஆட்சியில் இல்லை. இப்போ இந்த நேரத்தில் இந்தியா மாதிரி ஒரு வலிமையான நாடு நம் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் நம்ம தாங்க மாட்டோம். இந்த வங்கதேசத்தை உருவாக்கி கொடுத்ததே இந்தியா தான். அப்படி இருக்கும்போது நாம் வந்து இந்த மாணவர்களை அடிப்பது தவறு என்று அந்த நாட்டு தலைவர்கள் சொல்லணும். சரி, ஆனால் இப்போ அங்கே இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள் என்று தமிழ்நாடு, கர்நாடகா பல்வேறு மாநிலங்களில் பாஜக வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். அதில் கூட ஒரு ஜோக் இருக்குது.
ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் நெல்லையிலலாம் கைது கூட பண்ணியிருக்காங்களே சார்.
இல்லை, நெல்லை, கோவை, சென்னை எல்லா இடத்துலையும் கைது பண்ணி, காலையில் கைது பண்ணி மாலையில் விட்டுட்டாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன் அனுமதி இல்லாமல் வந்தார்கள்னு. நான் என்ன கேட்குறேன், இந்து மக்கள் தாக்கப்படுகிறார்கள், அதற்கு வந்து தமிழ்நாட்டில், இந்தியாவில் பல இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அதை வந்து திமுக அரசாங்கம் அனுமதிச்சுட்டு போனால் என்ன? அது எதுக்கு கைது பண்ணணும்? அதுவே ஒரு தவறான விஷயம். நீங்கள் வந்து பாஜக இந்துக்களுடைய உரிமை கிளைம் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரி கைது பண்ணால் ஏற்கனவே திமுக இந்து விரோத கட்சிங்கிறாங்க. இது இன்னும் வந்து திமுகவுக்கு நெருக்கடி தரும். இதை கூட புரியாமல் இந்த நடவடிக்கை எப்படி அரசாங்கம் எடுத்ததுன்னு தெரியல. இதில் இன்னொரு ஜோக் என்னென்னா, நெல்லையில் கைது செய்யப்படுகிற அந்த பாஜகவினரை ஒரு கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் அடைக்கிறார்கள் போலீஸார். அங்கே கல்யாண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கிறிஸ்துவர் பெயரை கொண்ட கல்யாண மண்டபம். உடனே இந்த மண்டபத்துக்குள் நாங்கள் உள்ளே போக மாட்டோம், இது கிறிஸ்தவர் பெயரில் இருக்கிற மண்டபம், கிறிஸ்தவர் நடத்துகிற கல்யாண மண்டபத்தில் எங்களை அடைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. கொடுமை என்னென்னா, அந்த இடத்துல தான் எக்ஸிபிஷன் நடக்கும். திருநெல்வேலியில் அதிகமான எக்ஸிபிஷன், எல்லா சமூக மக்களும் வந்து பங்கேற்கிற எக்ஸிபிஷன். அப்புறம் அங்கே இருக்கிற இந்து மக்கள் பல்வேறு தரப்பினரும் அங்கு கல்யாணம் காட்சி நடத்துகிறார்கள். அப்புறம் இந்த பாஜக உறவினரோ பாஜக நண்பர்களோ பத்திரிகை வைத்தா போக மாட்டாங்களா? அங்கே உடனே போலீஸ் வேறு இடத்துக்கு அனுப்பி மாற்றினாங்க. அதாவது என்னுடைய கேள்வி இங்கே டிபேட்டுக்கு சம்பந்தமாக இல்லையான்றது வேற. கிறிஸ்துவ அமைப்புகள் நடத்துகிற மருத்துவமனைகள், இப்போ டாக்டர்ஸ் ஒரு கிறிஸ்டின் இருப்பார்னு வச்சுங்க, அவர் அப்படி தானே வச்சுப்பார், கிராஸ்லாம் போட்டு பேர் வைப்பார், ஜெருசலேம் மருத்துவமனை இல்லைன்னா வந்து இயேசு மருத்துவமனைன்னு வச்சுருக்காருன்னா, ஒரு எமர்ஜென்சிக்கு அந்த ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டீங்களா? இல்லை ஒரு டாக்டர் கிறித்துவர் எமர்ஜென்சி எங்கேயோ அடிபட்டு போகிறீங்க, அவர் கிளினிக் தான் பக்கத்தில் இருக்குது, அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டீங்களா? இப்போ எத்தனையோ வந்து கிறிஸ்துவ பள்ளிகள் நடத்துகிறார்கள், அங்கெல்லாம் பாஜகவுடைய உறவினர்கள் நண்பர்களுடைய குழந்தைகள் படிப்பது இல்லையா? அங்கெல்லாம் படிக்காம விட்டுறீங்களா? ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அனுப்ப போகிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல தங்க வைக்காதீங்கன்னா இதை விட ஒரு அபத்தமான சிந்தனை ஏன் வருதுன்னு தெரியல. சரி, அது வேற. ஆனால் இந்து மக்கள் தாக்கப்படுகிற இந்த விவகாரத்தில் இந்து நாட்டினுடைய உரிமைகளை கட்டி காப்பாற்றுகிறோம் என்று சொல்கிற கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை ஒரு கடுமையான கண்டனத்தை, எச்சரிக்கையை ஏன் வங்கதேசத்துக்கு இதுவரைக்கும் தெரிவிக்கல? உண்மையிலே அந்த காட்சி பார்த்தால் எந்த நபரும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு மனிதனை போட்டு ரோட்டில் அவன் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடிக்கிறது எப்படி நியாயம்? ஏன் வந்து பிரதமர் மோடி வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்? ஏன் வாயை திறக்கலை? வங்கதேசத்துக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை. உங்கள் நாட்டுடைய முன்னாள் அதிபர் இங்கே தஞ்சமடைந்திருக்கிறார். நாங்கள் வந்து ஒன்றும் வம்படியாக கூப்பிட்டு தங்க வைக்கல. நீங்கள் அந்த கோபத்தில் இந்துக்களை தாக்குகிறீர்களா, அல்லது இந்துக்கள் அங்கே இருக்கவே கூடாது என்று நினைத்து நீங்கள் அடிக்கிறீர்களா? நீங்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்னு ஏன் பிரதமர் மோடி வங்கதேசத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கக்கூடாது? இது விட்டால் தான் அந்த நாட்டுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் நான் நம்புகிறேன்.
சார், இந்த வருண் ஐபிஎஸ் அவருக்கும் சீமானுக்கும் ஒரு ஏழாம் பொருத்தமாக போயிட்டுருக்குது. அது அடிப்படை எங்கே தொடங்குச்சுன்னு தெரியல. ஆனால் சமீபத்தில் வருண் ஐபிஎஸ் பிரிவினவாத கட்சின்னு பேசுனது, அதுக்கு சீமான் வந்து நீ எவ்வளோ காலம் இன்னும் யூனிஃபார்மில் இருப்ப, ஐபிஎஸ்ஸாகவே இருப்ப, இறங்கி வந்து தானே ஆகணும் ஒரு நாள் அப்படின்னு பேசுகிறது. இதெல்லாம் தாண்டி டிஜிபி கிட்ட புகார் அப்படின்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி போயிருக்கு.
இதனுடைய ஆரம்ப புள்ளி என்னென்னா, நாம் தமிழர் கட்சியினர் மீது ஏதாவது புகார் கொடுத்தால் திருச்சியில் தான் புகார் கொடுக்கிறார்கள், திருச்சியில் தான் கைது செய்யப்படுகிறார்கள், திருச்சியில் தான் வழக்கு செய்யப்படுகிறது என்று ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சி எஸ்பியாக இருக்கிற வருண்குமாருக்கும் ஒரு ஏழாம் பொருத்தம் இருப்பது உண்மை. பல்வேறு விவகாரங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடியோ லீக்குகள்லாம் வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் தான் வாங்கி திருச்சி சூர்யா கிட்ட கொடுத்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டு. இவங்களுக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள். அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கையை எஸ்பிக்கு விட்டார். அதன் பிறகு இந்த சண்டல் என்ன பண்ணிட்டாங்க, வருண்குமார் அவருடைய மனைவி, அவங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவங்களுடைய படத்தை எடுத்து இணையதளத்தில் ஒரு தவறாக சித்தரிப்பது, அவங்கள தவறாக வந்து மார்ஃபிங் பண்ணி ஃபோட்டோ போடுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மட்ட ரகமாக நாம் தமிழர் கட்சி நடந்து கொண்டார்கள். உடனே வருண்குமார் அந்த கட்சியின் மீது புகார் கொடுத்தார். இந்த மாதிரிலாம் அவதூறு செய்கிறார்கள், என்னையும் என் மனைவியும் பற்றி தவறாக எழுதுகிறார்கள், புகைப்படத்தையும் வந்து மோசமாக சித்தரிக்கிறார்கள் புகார் கொடுத்தார். இந்த புகார் வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளம் பக்கங்கள் இதிலெல்லாம் வந்து கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் புகார் வந்து கொஞ்சம் அடங்கி இருந்தது. இந்த நிலையில் தான் சண்டிகரில் நடந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் போய் கலந்து கொள்கிறார். அங்கே அவருக்கு கொடுத்தது சைபர் கிரைம்னு ஒரு டாபிக். அந்த சைபர் கிரைம் டாப்பிக்கில் அவர் பேச போய், இந்த மாதிரி நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, என் மனைவி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, எங்களை பற்றிய ஒரு தவறாக இணையதளத்தில் எழுதுகிறார்கள் அந்த கட்சியினர், நாம் தமிழர் கட்சியினர், அவர்கள் உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தடை செய்யப்பட்ட புலிகள் இயக்கத்தினுடைய தொடர்பிலிருந்து இதை செய்கிறார்கள், தமிழ் சாவனிஸ்ட் குரூப் இந்த குரூப், இன்னும் சொல்ல போனால் பிரிவினைவாத கட்சி இந்த கட்சி, இதெல்லாம் பேசுகிறார். இதெல்லாம் பேசுவதற்கு வருண்குமாருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஒரு பாலிசி மேட்டர், மாநில அரசினுடைய பாலிசி மேட்டர். நாம் தமிழர் கட்சி சீமான் மீது பல்வேறு கருத்து வேறுபாடுகள் எனக்கு கூட இருக்குது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராகத்தான் அவரை விமர்சிக்கணும். அவருடைய பேச்சும் நடவடிக்கையும் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற அந்த பேச்சை தான் நம்ம விமர்சிக்கிறோம். ரெண்டாவது, தமிழ் தேசியம் என்று ஒரு தவறான சித்தாந்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு இரு திராவிட இயக்கத்தை வந்து தேவையில்லாமல் பிடித்து சாடி கொண்டிருக்கிறார். நம்ம அதை பேசலாம். ஆனால் நீங்கள் ஒரு கட்சி பிரிவினைவாத கட்சி என்று தமிழ்நாட்டுக்குள்ளுக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, ஒரு அரசியல் கட்சி விமர்சனம் செய்வது என்பது வந்து ஒரு பத்திரிகையாளரோ இல்லை அரசியல் கட்சியோ இல்லை பொதுமக்களோ விமர்சனம் செய்யலாம். ஒரு அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எப்படி இன்னொரு கட்சியை வந்து விமர்சனம் செய்யக்கூடிய நிலையில் இருக்க முடியும்?
இந்த இடத்தில் தான் முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது எந்த அதிகாரிக்கும் பயம் இல்லை, எந்த அதிகாரிக்கும் பயம் இல்லை. ஒரு ஜூனியர் மோஸ்ட் ஆஃபீஸர், எஸ்பின்றது ஜூனியர் மோஸ்ட் ஆஃபீஸர், அவருக்கே வந்து ஒரு அரசாங்கத்தின் மீது பயம் இல்லாமல் ஒரு கட்சி விஷயத்தை, ஒரு கட்சி தடை செய்யப்பட வேண்டும், பிரிவினைவாத கட்சி என்று ஒரு அகில இந்திய ஐபிஎஸ் மாநாட்டில் சொல்கிறார் என்றால் உங்களுக்கும் சீமானுக்கும் ஆயிரம் பஞ்சாயத்து இருக்குங்க, தப்பு கிடையாது. சீமான் அழகாக பேட்டி கொடுத்தார், நான் அதை வரவேற்கிறேன். ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் செய்து அந்த சின்னம் கொடுத்து அதுதான் நான் நின்று ஜெயிச்சிருக்கேன், ஓட்டு போடுறாங்க, என்னை வந்து என்ஐஏ சோதனையிட்டது. அப்போ அவங்கெல்லாம் கண்டுபிடிக்காது, நீங்கள் கண்டுபிடிச்சான்னு கேட்குறாரு. உண்மையிலே நியாயமான கேள்வி. எனக்கு என்னென்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது உண்மையிலே அதிகாரிகளுக்கு பயம் இருந்தால் இப்படி பேசுவாங்களா? இது பாலிசி மேட்டர். அப்படி தடை செய்யணும்னா நீ தடை செய்வதற்கு இந்த இயக்கம் வந்து சரியான இயக்கம் அப்படின்னு ஏதாவது கண்டுபிடிச்சி இந்த அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் பண்ணீங்களா? ஏன் பண்ணல? இது எப்படி பேசலாம்? அதுவும் வந்து தமிழ் சாவனிஸ்டுங்கிறார். விடுதலை புலிகளுக்காக இந்த திமுகவும் அதிமுகவும் என்னெல்லாம் பே செய்திருக்கிறது, பேசியிருக்கிறது. அந்த இயக்கத்தை தடை செய்யப்பட்டதை திமுக ஏற்றுக்கொண்டிருக்கிறதா, அதிமுக ஏற்றுக்கொண்டிருக்கிறதா, அல்லது அந்த இயக்கத்தினுடைய பின்புலத்திலிருந்து இவர்கள் வந்து இயங்குகிறார்கள் என்று சொன்னால் அது எப்படி திமுக ஏற்றுக்கொள்ளும்? இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலான விஷயம். இதை கூட ஒரு புரிதல் இல்லாமல், புரிதல் இல்லாமல் சொல்ல மாட்டேன். Varunkumar all India topper, U P S C எக்ஸாமில் ஆல் இண்டியா டாப்பர் முதலிடத்தில் வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசுகிறார் என்றல்ல, தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையை அவர் பேசியிருக்கலாம். ஆனால் பேசும்போது எதை தவிர்த்திருக்க வேண்டும்? நாம் தமிழர் என்ற கட்சியை தவிர்த்திருக்க வேண்டும், இந்த புலிகள் விஷயத்தை தவிர்த்திருக்க வேண்டும், தமிழ் சாவனிஸ்ட் என்ற வார்த்தையை தவிர்த்திருக்க வேண்டும். இதையெல்லாம் தவிர்க்க வேண்டிய அந்த நபர் தான் சேர்த்து பேசியிருக்கிறார். தெரியாமல் அல்ல, தெரிந்தே பேசியிருக்கிறார். இதனுடைய பின்னணி, இதன் விளைவு எப்படி ஏற்படும், இதுக்கெல்லாம் யார் பர்மிஷன்? இப்போ டிஜிபி கிட்ட போய் நாம் தமிழர் கட்சியின் புகார் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ என்ன பிரச்சனைனா, அதிகாரிகள், நான் பலமுறை பல பேட்டிகளை சொல்லியிருக்கேன், ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், இந்த ஆட்சியின் மீது திமுக தலைவர் எப்படி வந்து முதலமைச்சர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதிகாரிகள் பேச்சை கேட்பதை விட பல நல்லவர்கள் பேச்சை கேட்க வேண்டும். இப்படி தான் உதயச்சந்திரன் முதலமைச்சருடைய செயலராக இருந்தார். செக்ரட்டரி ஒன் முதன்மை செயலராக இருந்து கொண்டு அவர் ரெண்டரை வருஷம் ஆட்சிக்கு எடுத்துகிட்டு போனார். அடுத்து இப்போ தலைமைச் செயலர் முருகானந்தம் வந்திருக்கிறார். முருகானந்தம் உதயச்சந்திரன் ஒரு காலத்தில் நகையும் சதயமாக இருந்தார்கள். இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இவங்களுடைய பதவி மோதல், இவங்களுடைய மோதல் சண்டையில் இந்த தகராறு வந்து இப்போ முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் கவர்ந்து இழுப்பது எப்படி? இது ரெண்டு பேரும் மாறி மாறி இவங்க ஒரு டீமாக போய் அரசாங்கத்தை தவற வழி நடத்துகிறார்கள். இல்லை என்றால் இந்த நேரத்தில் வருண்குமார் சஸ்பெண்ட் ஆகியிருப்பார். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தால் இப்படி வருண்குமார் பேசிட்டு இன்னைக்கு வந்துருப்பாரா தமிழ்நாட்டுக்கு? என்ன மேட்ரு உங்களுக்கு கொடுத்தாங்க அது மட்டும் பேசிட்டு வர வேண்டியதானே? யாரை கேட்டு இப்படி பேசுனீங்க? மெமோ போயிருக்கும். மெமோ கொடுக்குறாங்களோ சஸ்பெண்ட் போயிருக்கோம். எப்படிங்க இது வந்து நீங்கள் அனுமதிக்கிறீங்க? ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி பேச்சுக்களை அனுமதித்தால் நாளை மத்திய அரசு நடத்துகிற ஒரு கான்ஃபரன்ஸ், ஐஏஎஸ் ஐபிஎஸ் கலந்துக்கிறார்கள். ஒரு தேசிய திட்டம் குறித்து இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அதிகாரிகள் பல அதிகாரிகள் பல மாநாட்டுக்கு போகிறாங்க. அங்கே மத்திய அரசு ஒரு கேள்வி கேட்கிறது, எங்களுடைய பிரதான் மந்திரி திட்டத்தை நீங்கள் எப்படி செயல்படுத்துகிறீர்கள், ஏன் தமிழ்நாட்டில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தவில்லை என்று கேட்டால் அந்த அதிகாரி, சார் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, தமிழ்நாடு சிஎம் ஒன்று சொல்கிறாரு, சிஎஸ் ஒன்று சொல்கிறாரு, எதை செய்கிறதுன்னு தெரில அப்படின்னு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசினால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? யோசித்து பாருங்க. இப்படி ஆளாளுக்கு அதிகாரிகள் தன் இஷ்டம் போல் பேசி கொண்டிருந்தால் இந்த அரசாங்கத்தை யார் நடத்துறது? யாருக்கு ஓட்டு போட்டாங்க? வருண்குமாருக்கு ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வர வச்சாங்க? இல்லை இப்படி பேசுகிற அதிகாரிகள் ஓட்டு போட்டு இந்த ஆட்சி நடத்த முடியுமா? குறைந்தபட்சம் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னும் கூட உஷாராகல. ஒன்றும் கிடையாது. இப்போ சிவதாஸ் மீனா சீஃப் செக்ரட்டரி இருந்தார். அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு அறுபது நாட்கள் முன்பே அந்த பணியிலிருந்து விரட்டப்படுகிறார். விரட்டப்பட்டு ரெராக்கு போஸ்டிங் போடுறாங்க. எதுக்கு போட்டீங்க? முதலமைச்சர் கேட்கணும்ல, சார் அறுபது நாள் அவரை டெல்லியிலிருந்து நீங்கள் தான் சீஃப் செக்ரட்டரின்னு கொண்டு வந்து நியமித்தார்கள். இங்கே தமிழ்நாட்டில் ஆஃபீஸர் இல்லையா? சிவதாஸ் மீனா தான் ஆஃபீஸரா? எதுக்கு அவருக்கு அந்த வாக்குறுதி கொடுத்து நீங்கள் இங்கே கொண்டு வந்து போடுறீங்க போஸ்டிங்கு? சரி, போஸ்டிங் போட்டீங்க, அறுபது நாள் ரிட்டையர்மெண்ட்டு, எதுக்கு அவர் தூக்குறீங்க? அங்கே தான் இங்கே முருகானந்தத்தினுடைய சித்து விளையாட்டு இருக்குது. இப்போ தலைமைச் செயலர் முருகானந்தம் தனக்கு பதில் வேறு யாரும் சீஃப் செக்ரட்டரி வந்துவிடக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா போவதற்கு முன்பாக, அமெரிக்கா போயிட்டு வந்தாருன்னா ராஜேஷ் லக்கானி சிஎஸ் ஆயிடுவார். ராஜேஷ் லக்கானி சிஎஸ் ஆவதை தவிர்ப்பதற்காகவே சிவதாஸ் மீனாவை தலைமைச் செயலர் பதவியிலிருந்து தூக்கி ரெரா மாற்றிட்டு இவர் சிஎஸ் ஆகிறார். இந்த சிஎஸ் ஆன பிறகு உதயச்சந்திரனுக்கும் முருகானந்தத்துக்கும் சண்டை. இது கோட்டையிலே சொல்கிறாங்க, எல்லா ஐஏஎஸ் அதிகாரியும் சொல்கிறார்கள். கோட்டையில் அவ்வளோ சண்டை ரெண்டு பேருக்கும். இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பேர் யார் சிஎம்மையும் டெப்டி சிஎம்மையும் இம்ப்ரெஸ் பண்ணுறது, இந்த சண்டையில் போய் கொண்டிருக்கிறது கோட்டை. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆட்சிக்கு பல்வேறு எதிர்ப்பு நிலைகள் இருக்கலாம். ஆனால் அதிகாரிகளே எதிரிகளாக இருந்து கொண்டு இந்த ஆட்சிக்கு வேட்டு வைத்தால் அது பெரிய அசிங்கம். முதலமைச்சர் ஏன் இப்படி இருக்காருன்னே தெரியல. தன்னை சுற்றி என்ன நடக்குது என்பது நன்றாக தெரிந்து அவர் இப்படி அமைதியாக இருந்தால் அது மிகப்பெரிய தவறு.
நன்றிங்க சார்.
நன்றி.